ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் வீடியோ வந்து 12th standard 5th யூனிட்டோடைய book back question answers தான் நம்ம போட்டிருந்தோம். அதில் நம்ம மொழியை ஆள்வோம் மட்டும் போடாமல் விட்டுருந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம அதுதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இங்கே மொழியை ஆள்வோம்ல ஒரு பிக்சர் கொடுத்துட்டு சான்றோர் சித்திரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இவரை பத்தின ஒரு சில குறிப்புகள் இங்க கொடுத்துருப்பாங்க. இது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம எதெல்லாம் வந்து எக்ஸசைஸ் மாதிரி இருக்கோ அதை தான் நம்ம இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தோம். நம்ம இப்பயும் அதே பார்ப்போம். இங்கே தமிழாக்கம் தருக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பெரிய பேராகிராஃபாக இருக்கனால நம்மளால இந்த இடத்துல எழுத முடியாது. ஸோ இதை நம்ம பிடிஎஃப்ல பார்க்கலாம். இப்போ இலக்கிய நயம் பாராட்டுக இருக்கு பார்த்தீங்களா? இந்த இலக்கிய நயம் பாராட்டுகக்கு வந்து நம்ம தனியாக தான் ஒரு வீடியோ போடுறோம்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதுக்கு தான் ஒரு ஒரு லெசனுக்காக போட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த இலக்கிய நயம் பாராட்டுகக்கும் நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன், நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்க. இப்போ இங்கே மேலே வந்து அடுத்த எக்ஸசைஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய பேச்சு வழக்கா இருக்குது. அதை நம்ம அதாவது ப்ராப்பர் சென்டென்ஸாக நம்ம கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தை கிளறணும்டா அப்போதான் பகரு நிறையும் அப்படின்னு ஒரு பேச்சு மொழியில ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம எப்படி எழுதணும்னா, நிலத்தை கிளற வேண்டுமடா அப்பொழுதுதான் வயிறு நிறையும் அப்படி எழுதணும். ரெண்டாவது கொஸ்டின், அன்னைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியதானே. அன்றைக்கு அவனுக்கு பணம் கொடுத்து உதவி இருக்க வேண்டியது தானே, இந்த மாதிரி எழுதணும். இங்க வீட்டாண்ட விளையாட குழந்தைய அப்பா எங்க இஸ்துன்னு போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப தூய தமிழா இருக்கு. இதை நம்ம எப்படி மாத்தணும்னா, வீட்டருகில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை அப்பா எங்கே இழுத்து கொண்டு போகிறார் அப்படின்ற மாதிரி நம்ம மாத்தணும். பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, 3 நாளா சிரமப்படுது. இதை நம்ம எப்படி எழுத்து வழக்குல மாத்தணும்னா, பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லை, 3 நாளாக சிரமப்படுகிறது அப்படின்னு மாத்தணும். ரவைக்கு சித்தப்பனை காவலுக்கு போவ சொல். அந்த ரவை அப்படின்றதுக்கு வந்து ரவுக்கு, இரவுக்கு, அதைத்தான் அப்படி சொல்றாங்க, சரிங்களா? இரவுக்கு சித்தப்பாவை காவலுக்கு போகுமாறு சொல், இப்படி நம்ம எழுதணும். இப்ப அடுத்தது வந்து மொழியோடு விளையாடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது எண்ணங்களை எழுத்தாக்குக. நம்ம ப்ரீவியஸ் கிளாஸ்லலாம் ஒரு பிக்சர் கொடுத்துட்டு அதை பத்தி நமக்கு எழுத சொல்லியிருப்பாங்க. பட் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் அடுத்தடுத்த கிளாஸ் போக இங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பிக்சர் கொடுத்துட்டு இந்த பிக்சர் வச்சு ஒரு சின்ன ஹிண்ட் மட்டும் கீழே கொடுத்துருக்காங்க. அதாவது உள்நாட்டு சந்தைக்கு பொருள்களை எடுத்து செல்லும் சிறு வணிகர் கூட்டம், 17ஆம் நூற்றாண்டு சிதம்பரம். அதாவது 17ஆம் நூற்றாண்டுல உள்நாட்டு அதாவது ட்ரேடிங் பண்ணியிருக்காங்க. அந்த சந்தைக்கு எப்படிலாம் எந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றத 17ஆம் நூற்றாண்டுலேயே நமக்கு ஒரு படம் வரைஞ்சிருக்காங்க. எங்கன்னா சிதம்பரத்துல. இப்ப இதை வச்சு நம்மளுடைய எண்ணத்தை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதணும். எப்படி நம்ம எழுதலாம் அப்படின்னா, பண்டை காலம் தொட்டு இன்று வரை தமிழ்நாட்டில் இவ்வகை வணிகம் நடைபெறுகிறது. அவரவர் ஊர்களில் விளைவித்த காய்கறிகள், தானிய வகைகள், ஆடு, மாடு, கோழி முதலியவற்றை கொண்டு வந்து விற்பனை செய்வதை காணலாம். இந்த ஓவியத்தை வைத்து பழங்காலம் முதலே தமிழகத்தில் இவ்வகை வணிகம் நடைபெற்றுள்ளதை அறிய முடிகிறது அப்படின்ற மாதிரி நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதியிருக்கோம். இது இவ்வளவுதான் எழுதுனா போதும், இதுலயே நமக்கு தேவையான விஷயம்லாம் இருக்கு. இல்லை மேம் நான் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய எண்ணங்களை நீங்க இதுல அட்டாச் பண்ணி எழுதுங்க. பட் இதுதான் சொல்லுவாங்கல்ல கீ பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி இது. அடுத்து பாத்தீங்கன்னா ஈற்றடி எழுதி துளிப்பாவை நிறைவு செய்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பூட்டிய வீட்டிலும் பூத்து சிரிக்கிறது முல்லை. அதாவது முல்லை செடி வளர்றதை பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம கம்ப்ளீட் பண்ணணுமா, ஒரே ஒரு வார்த்தையில அந்த இடத்துல மீனிங் கொடுக்குற மாதிரி. விழும் மரங்கள் அழியும் காடு பாலைவனம். சரிங்களா? அதாவது பாலை நம்ம எழுதினாலே கரெக்டான மீனிங் தான் வரும். அப்படி என்ன சொல்லியது காற்று, குதித்தாடுகிறது மேகம், ஈயாய் நீ. நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இது கம்ஃபர்டபுளாக இருந்தால் இதை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா உங்களுடைய தாட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. பூத்த மலர் ஒன்று பறக்கிறது வண்ணத்து பூச்சி, வானம் அழுகிறது பூமி சிரிக்கிறது விழுந்த மழையால், இல்ல மழை துளியால் அப்படி எழுதிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கருத்து படத்தை புரிந்து கொண்டு பத்தியாக எழுதுக. இப்ப நமக்கு கொடுத்துருக்காங்க வெறும் ஒரு இது வந்து ஒரு மைண்ட் மேப் தான். இந்த மைண்ட் மேப்ல நமக்கு என்ன புரியுதோ அதை நம்ம வந்து பேராகிராஃபா எழுதணுமா. ஸோ சங்க இலக்கியங்கள், சங்க இலக்கிய பாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதை நம்ம ரெண்டு வகையாக தான் பிரிப்போம். ஒன்று எட்டு தொகை, இன்னொன்று பத்து பாட்டு. எட்டு தொகையை நம்ம எப்படிலாம் பிரிப்போம்னா அகம் சார்ந்த நூல், புறம் சார்ந்த நூல், அகமும் புறமும். அதாவது அகம் அப்படின்னும் போது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை. இப்போ அகம் அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்வியல் இலக்கணம் அப்படின்றது அர்த்தம். புறம் அப்படின்றது ஒரு மன்னனுடைய வீரம், செல்வம், கல்வி, அவருடைய போர்த்திறம், இதுதான். அப்போ புற இலக்கியங்கள்னு பார்த்தா ரெண்டு தான். என்னன்னா புறநானூறு, பதிற்று பத்து. அகமும் புறமும் அப்படின்னும் போது ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கிறது பரிபாடல். இது எட்டு தொகை நூல்கள். இப்ப அதே நம்ம பத்து பாட்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா பத்து பாட்டுல பத்து பாட்டையும் ரெண்டு டாபிக்கா பிரிச்சிருக்காங்க. அதாவது அகம் புறம் சொல்லிட்டு. அகம் அப்படின்னும் போது குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, நெடுநல் வாடை, பட்டினப்பாலை. புறம் அப்படின்னும் போது மதுரை காஞ்சி, திருமுருகாற்றுப்படை, புறநானூற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை.
இப்போ நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இதை தான் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி பேராகிராஃபாக எழுதணும். ஸோ இந்த இடத்துல எனக்கு அது எப்படி காமிக்கிறதுன்னு தெரியல. ஸோ அதை நான் உங்களுக்கு பிடிஎஃபாக இப்போ டிஸ்பிளே பண்ணுறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்காணும் பகுதியை படித்து பார்த்து பிறமொழி சொற்களை கண்டறிந்து தமிழ் படுத்துக. அப்போ இதுல நிறைய பிறமொழி சொற்கள், அதாவது பிறமொழினாலே சமஸ்கிருதம், வடமொழி, இதை மாதிரி தமிழ் அல்லாத இதை நம்மளுமே பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அது வந்து இந்த பேராகிராஃப்ல நிறைய இருக்கா, அதை நம்ம தமிழ் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வார்த்தையை பார்த்தீங்கன்னா சர்க்கார் கொடுத்துருக்காங்க. சர்க்கார் அப்படின்னா அரசாங்கம். நம்ம வந்து ஃபுல் பேராகிராஃபா பார்க்க வேணாம், இதுக்குள்ள இருக்க வடமொழி எழுத்தை மட்டும் அதோடைய மீனிங் வச்சு நம்ம பார்த்துடலாம். சம்பளம் அப்படின்னும் போது அதுக்கான கரெக்டான வார்த்தை ஊதியம். ஜீவனத்துக்கு அப்படின்னா வாழ்க்கைக்கு, ஜீவனம் அப்படிங்கிறது வாழ்வு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆத்மான்னு ஒரு வார்த்தை இங்க கொடுத்துருக்காங்க, அப்படின்னா உயிர். பிரபஞ்சத்தை அப்படிங்கிறது பெருவெளியை. மனுஷனுக்கோ அப்படின்னா மனிதனுக்கோ. அவகாசம் அப்படிங்கிறது நேரம். மனுஷ வர்க்கம் அப்படிங்கிறது மனித இனம். இந்த இடத்துல மாயைன்னு சொல்லி ஒரு வார்த்தை பயன்படுத்திருக்காங்க. அது வந்து கொஞ்சம் பெருசா எழுதணும், அது அங்க இடம் இல்லைன்றதுனால இங்க எழுதியிருக்கேன். மாயை அப்படின்றது இருப்பது போல் தோன்றுவது, சரிங்களா? ஒன்று இருக்கிற மாதிரியே இருக்கிறது மாயை, கற்பனை, அதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். மனுஷ வர்க்கம் இந்த இடத்துல இங்க பாருங்க, ஸ்புடம் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா ஸ்புடம் போட்டு அப்படின்னா நெய்யில் இட்டு, சாரி நெருப்பில் இட்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ இது வரைக்கும் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து செய்து கற்போம் அப்படின்றதெல்லாம் வந்து ஆக்டிவிட்டி தான், அதாவது நம்ம சப்மிட் பண்ற மாதிரி இருக்கணும். இப்போ அதாவது நீங்கள் அறிந்த ஊர்கள், இப்போ நமக்கு ஒரு ஒரு ஊருக்குன்னு ஒரு ஒரு சிறப்பு இருக்கும், அந்த பேர் காரணத்தை நம்ம ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு அசைன்மெண்ட் மாதிரி எழுத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிற்க அதற்கு தக அப்படின்னும் போது இதுல ஒரு சில ஆக்டிவிட்டிஸ்லாம் கொடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம யூனிட் 5 உடைய மொழியை ஆள்வோம் நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.